Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், முகத்தில் தேவையற்ற முடிகளை வீட்டிலேயே நீக்க ஈஸியான வழிகள் இங்கே. பூனை மீசை வளர்ந்தால் உடனே பார்லர் சென்று விடாதீர்கள். வீட்டிலேயே இதனை எளிதில் அகற்ற முயற்சி செய்யுங்கள். டீனேஜ் வயதினருக்கு பூனை முடியின் வளர்ச்சி டீனேஜில் சிலருக்கு வந்தாலும் காலப்போக்கில் உதிர்ந்துவிடும். இதற்காக கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் நீங்கள் முக்கியமாய் செய்ய வேண்டியது, தூங்கும் முன்பு இரவில் தினமும் மஞ்சள் பூசி வந்தால் போதும். ஒரு மாதத்தில் முடி உதிர்ந்துவிடும். இனி எப்போதும் முடி வளராது என்பது உறுதி. அது மட்டுமல்லாமல் பைத்தமாவில் கஸ்தூரி மஞ்சள் கலந்து தினமும் குளித்து பாருங்கள். உடல் முழுவதும் முடி வளர்ச்சி இல்லாமல் முழு முழுவென இருக்கும்.
Tamil voice dot com.
சர்க்கரை வேக்ஸ். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சர்க்கரை எடுத்து அதில் தேன் மற்றும் ஒரு கப் நீரினை சேர்த்து கலக்குங்கள். பின்னர் கைகளில் ஒட்டும் பதம் வந்தவுடன் அடுப்பை அணைத்து விடவும். வெதுவெதுப்பாய் ஆனவுடன் ரோமங்கள் இருக்கும் பகுதியில் இந்த வேக்ஸை தேயுங்கள். ஒரு கெட்டி துணியை அதன் மேலே போட்டு அழுத்தி நன்கு ஒட்டிய துணியை மூடி வளர்ச்சிக்கு எதிர்ப்புறமாக இழுங்கள். அந்த துணியில் கையோடு முடி வந்துவிட்டிருக்கும். இதனால் வலி ஏற்படாத சருமத்திற்கும் பாதுகாப்பு. Barley scrub. பார்லியை ரவை போல பொடித்து கொள்ளுங்கள். அதை தினமும் காலை மாலையில் ஸ்க்ரப் போல முடிகள் மீது தேயுங்கள். நாளடைவில் அவைகள் சுருங்கி உதிர்ந்து விடும்.
Tamil voice dot com.
Oats scrub. Oats scrub எளிதில் ரோம வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. ஓட்ஸுடன் தேன், எலுமிச்சை சாறு சில துளிகள் கலந்து முகத்தில் நன்றாக தேயுங்கள். காய்ந்த பின் கழுவினால் வேகமாக பலன் தெரியும். முகத்தில் வளரும் தேவையற்ற முடிகளை ஷேவ் செய்தாலோ த்ரெட்டிங் செய்தாலோ திரும்ப திரும்ப வரும். ஆனால் இதனை நிரந்தரமாக போக்க மேலே கூறிய வழிகளை பின்பற்றுங்கள். நாளடைவில் முகம் கிளியராய் மாசில்லாமல் இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், முகத்தில் தேவையற்ற முடிகளை வீட்டிலேயே நீக்க ஈஸியான வழிகள் இங்கே. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.